ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து குழந்த பிறந்துடுச்சு. குழந்த பிறந்து எனக்கு வந்து நாலு டே ஆகுது. திங்கக்கிழமை அன்றைக்கி தான் பாப்பா பிறந்துச்சு. நிறைய பேருக்கு நான் ஃபஸ்ட் thanks சொல்லியிருக்குமே. நிறைய பேர் எனக்காண்டி நிறைய பேர் கடவுள்கிட்ட வேண்டிக்கிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அதுலேயும் ஒரு அம்மா எனக்கு டெய்லியும் கமெண்ட் பண்ணுவாங்க, உனக்காண்டி நான் டெய்லியும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், உனக்கு நல்லபடியாக குழந்த பிறக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு வந்து எப்போது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒரு மாதிரி செம்ம வலி, ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சனிக்கிழமை ஒரு காலையிலேலாம் வ நைட்லாமே ஒரு மாதிரி வலிச்சிக்கிட்டு தான் இருந்துச்சு இடுப்புலாம். சரி அவ்வளோ வலிக்காதுன்னு சொல்லி நான் மட்டும் விட்டுட்டேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை நைட்லாம் எனக்கு அவ்வளோ வலி, ஒன்றுமே முடியவே இல்லையே. ஞாயிற்றுக்கிழமை நைட்லாம் தூங்கவே இல்லை. மாமியாரும் அன்றைக்கி வலிக்குது வலிக்குதுன்னு சொன்னப்போ சூடு வலியாக இருக்கும், அதெல்லாம் எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி ஒரு மாதிரி வச்சு குடிக்க சொன்னாங்க. குடிச்சிட்டு படுத்துட்டேன். கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் வலி எடுக்க ஆரம்பிச்சிடு. நிஜமாலுமே இந்த வலி என்னால் தாங்கவே முடியல. அப்புறம் வீட்டுக்காரருமே நைட்டு இல்லை, வெளில கொஞ்சம் போயிட்டார். அவர் போயிட்டு வரதுக்காட்டி கொஞ்சம் லேட்டாகிடுது. அவர் வரத்துக்கே காலைல தான் வந்தார். அவ்வளோ வலி எனக்கு நைட்டு ஃபுல்லாக. நிஜமாலுமே எனக்கு அந்த வலி நான் ஃபஸ்ட் டைமு இது பண்ணேன்னா இது பண் எப்படி சொல்கிறது, குழந்த பிறக்கிறது மறு ஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. நான் ஒரு அம்மாவான பிறகு தான் அந்த வலி எனக்கு தெரியுது. நான் அம்மாவால் நிறையா கஷ்டப்பட்டுருக்கேன், நிறையா திட்டிட்டு இருக்கிறோம். இதுக்கப்புறம்லாம் அம்மா அப்பாவெல்லாம் திட்டவே கூடாது. ஏன்னா அம்மா தான் நமக்கு ஃபஸ்ட்டு கடவுள்னு பார்த்தாலே அம்மா தான். அது வந்து எனக்கு இப்போ தான் அம்மானா எனக்கு பிடிக்கும், பிடிக்காமலாம் இருந்தாலும் நம்ம ஒரு அம்மாவானதுக்கப்புறம் தான் தெரியும் அம்மாவோட கஷ்டம் என்னன்னு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு குழந்த பிறந்து இதோட நாலு நாலு அஞ்சு நாள் நாலு நாள் ஆகுது. ஆமாம், அஞ்சு நாள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். திங்கக்கிழமை நான் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஃபுல்லாக இது பண்ணிக்கிட்டு நைட்டு ஃபுல் அசினே நைட்டு ஃபுல்லாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். காலையில் தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனோமே. காலையில் எத்தனை மணிக்கு, ஒரு எட்டு மணிக்கு போல் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சுருந்தாங்க. வர வச்சு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தோம். ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை மணி, கரெக்டாக ஒரு எட்டு மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா ஒன் ஹவர் ஆகும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு. அதுக்கப்புறம் ரோடு கொஞ்சம் நல்லா இருக்காது, அது இப்படி இப்படின்னு போகிறது கொஞ்சம் இதாகிடுச்சு. அந்த ரோடெலாம் வலி. வீட்டுக்காரர் இப்படிலாம் சொல்லி வ எனக்கு குழந்த பிறந்த உடனே அதை பற்றி தான் சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தார். எனக்கு கத்தி கொடுங்க, என்னை கட் பண்ணிவிடுவோம், இருக்க மாட்டேன், என்னால் முடியல அப்படிலாம் நான் சொன்னேன். ஏன்னா அந்த அளவுக்கு என்னால் வலி கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அவ்வளோ ஒரு வலி பயம் வந்துடுச்சு. பக்கத்தில் என் அம்மாவும் இல்லை, யாருமே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நான் பயந்து போயிட்டேன் ரொம்ப. ஏன்னா அந்த வலி என்னால் எந்த வலியாக இருந்தாலும் நம்ம தாங்கிடலாம், அந்த வலி தாங்கவே முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோம். இது வந்து வீட்டுக்காரர் வந்து ஆட்டோவில் உக்காந்துக்கிட்டு இருந்தார். என்னை வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி வச்சுட்டு அந்த ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு வந்தாங்க. மாமியார்லாம் பின்னாடி ஆட்டோவில் வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னை உள்ளே என்னை கூட்டிகிட்டு போயிட்டாங்க பாருங்கள்.
அதுக்கப்புறமா என்னை ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டு குழந்தையுமே பிறந்துருச்சு. இப்போ கரெக்டாக வந்து பதினோரு மணிக்கு பிறந்தாங்க. பிறந்தோடனே மாமியார் தான் தூக்கிட்டு வந்து மாமியார் வச்சு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோடனே ஃபஸ்ட்டு மாமியார்கிட்ட தான் கொடுத்தாங்களே, மாமியார் தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பதினோரு மணிக்கு தான் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து கொஞ்சம் ரத்தம் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக இருந்ததில்ல, அதனால கொஞ்சம் குளுக்கோஸ்லாம் ஏற்றி என்ன கொஞ்சம் லேட்டாக தான் விட்டாங்க வெளியே. நான் வெளியே வர்றதுக்கு இப்போ பதினோரு மணிக்கு பிறந்தாங்க. நான் அந்த ரூம்லேருந்து வெளியே வந்து கரெக்டாக ரெண்டு மணி போல் இருக்குமே. கொஞ்சம் குளிர் மாதிரி நடுங்கல் மாதிரி ஆரம்பிச்சிருது எனக்கு பிறந்த வந்தோடனே. அதுக்கப்புறம் எடுத்து பாப்பா மட்டும் அம்மா கிட்ட ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு என்னை மட்டும் உள்ளே வச்சுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் குழந்த பிறந்த உடனே இந்த திங்ஸ்லாம் கொடுத்தாங்க. பாருங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாதிரி பொம்மை அந்த இது, அதுக்கப்புறம் டவலு, ட்ரெஸ்ஸு, இது மாதிரி பாப்பாவுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நம்ம ஊரில் வந்து வேறு மாதிரி கொடுப்பாங்க, அங்கே இங்கே ஒரு மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து ட்ரெஸ்ஸு தான் எல்லாமே பாருங்கள். அது மாதிரி நல்லா லாங் லாங்காக இருந்துச்சு எல்லாமே. பாப்பா அந்த பக்கத்தில் படுக்க வச்சுட்டு இருந்தோம் பாப்பாவை. மாமியார் எடுத்து ஒன்று ஒன்றா நான் பிரித்து காட்ட சொன்னால் மாமியார் காமிச்சிட்டு இருந்தாங்க பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ ஒன்று ஒன்றா பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இதில் ஷாக்ஸு, அதுக்கப்புறம் தொப்பி, அப்புறம் ஒரு நாலஞ்சு சட்டை, ஷொட்டர், ஷொட்டர் தரல, கீழே நம்ம தூங்க வைப்போம்ல பாப்பாவை, அந்த மாதிரி டவலு அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பேபி சோப்பு, பேபி ஆயில் கொடுத்துருந்தாங்க. ஒன்று ஒன்றா பிரித்து நான் இது பண்ணிகிட்டு இருந்தேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ வந்து அவசரத்தில் இது பண்ணிட்டு இருந்த வாய்ஸுமே ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நான் முன்னாடி பேசின வீடியோ வந்து முன்னாடி எடுத்த வீடியோ தான். ஏன்னா என் மூஞ்சி வந்து இப்போ எப்படி சொல்கிறது, நான் கம்மல் செயின் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எதுவுமே நான் போடலாமல் இருக்கேன். அதான் நான் மூஞ்சை நான் காட்ட முடியல. இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கும் இப்போ கட்டி இது பண்ணுறதுக்கு. அதனால் இது பாருங்கள், இந்த மாதிரி எப்படி கொடுத்துருக்காங்களோ சின்ன பேண்ட்டு மாதிரி. எப்படியும் ஒரு பதினஞ்சு ட்ரெஸ்ஸு இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், பதினஞ்சு ட்ரெஸ்ஸு, ரெண்டு பெட்ஷீட்டு, ரெண்டு நாலு டவலு, அதுக்கப்புறம் இந்த கொசு கடிக்காமல் இருக்கும்ல அது, அதுக்கப்புறம் ஷாக்ஸ் ஒரு அஞ்சு, கையில் போடுவோம் க்ளோஸு அது ஒரு அஞ்சு, அதுக்கப்புறம் எல்லாமே இது பண்ணியிருந்தாங்க. அந்த உள்ளே இருக்க பாருங்கள், அதான் அந்த ஷொட்டர்னு நினைக்கிறேன். ஷொட்டரில் அந்த பெட்ஷீட் பெருசாக இருக்கும் நல்லா. நல்லா ஓப்பன் பண்ணி இது பண்ணி பிரித்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நெயில் கட்டருமே கொடுத்துருந்தாங்க. அது மாமியார் பிரித்து மடித்து வச்சுட்டாங்க பாருங்கள். நல்லா ஹார்டாகவும் நல்லாவே இதாக இருந்துச்சு, ஒரு மாதிரி மொரட்டாக இருந்துச்சு அந்த இது. இவ்வளோ தான் கொடுத்துருந்தாங்க பாருங்கள். இவ்வளோ திங்ஸ் தான். இது மறுநாள் எடுத்த வீடியோ பாருங்கள். மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் தோடு கம்மல்லாம் எதுவுமே போடவே இல்லை. வீட்டுக்காரர் ஆட்டோ எடுத்துகிட்டு வந்தார். கூட்டு போகிறதுக்காண்டி ஆட்டோ எடுத்துகிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் அதில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். மாமியாருமே திங்கக்கிழமை குழந்த பிறந்துச்சு, நார்மல் தானே பிறந்துச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வந்து செவ்வாய்க்கிழமையே டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. நாங்கள் செவ்வாய்க்கிழமை ஈவினிங் தான் நாங்கள் வீட்டுக்கு வந்தோமே. பார்த்தீங்களா என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் என்னால் மூஞ்சி முன்னாடி காட்ட முடியல. முன்னாடி எடுத்த வீடியோ தான் அவங்கக்கிட்ட நான் இது பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப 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 நாங்கள் thanks சொல்லணுமே. ஏன்னா எனக்காண்டி நிறைய பேர் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டீங்க, ப்ரே பண்ணிக்கிறீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அதுக்கப்புறம் அம்மாக்கிட்ட நான் கால் பண்ணி சொன்னோன்னே அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
எல்லாமே எனக்கு. ஆனால் நம்ம வீட்டில் எல்லாமே நான் ஹாஸ்பிட்டலில் பயந்துனோ இல்லையோ தெரியல, ஆனால் என்னோடய வீட்டுக்காரர் ரொம்ப நல்லாவே பயந்துட்டார். அந்த வலியில் ஒரு மாதிரி ரொம்ப இதாகிட்டார், ரொம்ப பயந்து இது பண்ணிட்டார். அதுக்கப்புறம் குழந்த பிறந்த உடனே மாமியார்கிட்ட கொடுத்தோன்னே அவர் கையில் தூக்கி வச்சு கொஞ்ச நேரம் இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கெலாம் உடனே கால் பண்ணி என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிற வரைக்கும் நான் சொல்லிட்டேன், அம்மா கிட்டலாம் சொல்லாத, அம்மாவுக்கு வேறு நெஞ்சு வலி இருக்குல்ல, நினச்சிக்கிட்டே இருக்கும், அது ஏதாவது சாப்பிடாது, இதே நினச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்ல வேணாம், குழந்த பிறந்த பிறகு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் குழந்த பிறந்து முடிஞ்ச பிறகு தான் அம்மா கிட்ட கால் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி குழந்த பிறந்துருச்சு அப்படின்னு. அம்மா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. நான் வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து வர வேண்டாம், அங்கேயே இருங்க, நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருந்தோமே. அதுக்கப்புறம் அக்கா, மாமா, சித்தி, பெரியப்பா எல்லாருக்குமே கால் பண்ணி சொன்னோம். அதுக்கப்புறம் அவங்க அக்கா கிட்ட எல்லாத்துக்குமே கால் பண்ணி சொல்லிவிட்டு இது பண்ணி பாப்பா வீட்டில் அந்த ரூமில் விட்டு எடுத்துகிட்டு வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்பாவும் பொண்ணும் கொஞ்சத்தை தாங்க முடியல, அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு, அவங்க பேசுகிறது இவங்க சிரி சிரிக்க மாட்டாங்க, ஆக்ஷன் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் பார்த்தப்போ ரெண்டு பேரும் ஒரு நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வீட்டுக்கு வந்துமே என்னால் வீடியோ எடுக்க முடியல. முன்னாடியே உங்களுக்கு ஹாஸ்பிட்டலே இருக்கும்போது நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருப்போம், அது நிறைய பேர் யாருமே பார்க்கல. ஷார்ட் வீடியோ எனக்கு வியூஸே போக மாட்டுது. ஷார்ட் வீடியோவே எனக்கு போ போட்டிருப்பேன் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்குள்ள, நீங்கள் யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கார்த்திக் அக்கா வந்திருந்தாங்க என்னை பார்க்கறதுக்கு. கார்த்திக் அக்கா வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு அக்கா போயிட்டாங்க. அக்காவுக்குமே கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அக்கா தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட ட்ரெஸ்ஸுன்னு பார்த்தா நான் அக்கா ட்ரெஸ் தான் தூக்கிட்டு வந்த உடனே எல்லாத்தையும் மாவு மாதிரிலாம் இருந்துச்சுல்ல, அது எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டைம் பார்த்து அக்கா வந்துட்டாங்க. அக்கா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ் பாப்பாவுக்கு போடணும், அக்கா ட்ரெஸ் தான் நான் போட்டு விட்டேன்னு நல்லா இருந்துச்சு அக்கா ட்ரெஸ்ஸுமே. அதுக்கப்புறம் அக்கா கொஞ்சமாக பார்த்துட்டு பேசிட்டு அக்கா பாப்பாவுக்கும் அக்காவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கால் வலி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்காவை வீட்டுக்கு போகணுன்னு சொன்னாங்க. அக்கா நாங்கள் வீட்டுக்கு அமுச்சு வச்சுட்டோம். அதுக்கப்புறம் என்னோடய நாத்தனார் இருக்காங்கல்ல, இவங்க இந்த அக்கா அவங்க. அதுக்கப்புறம் நாங்கள் செவ்வாய்க்கிழமை நைட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். வரக்குள்ளே வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப நைட் ஆகிடுச்சு வீட்டுக்கு வந்தோன்னப்போ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான்.